ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். சின்மயன் என்பவர் கனகன் என்பவரிடமிருந்து நிலத்தை வாங்கி அதிலிருந்த புதையல் கனகனுக்கே சொந்தம் என்று தர்மருடைய அரச சபைக்கு சென்று முறையிட்டார். அப்பொழுது தர்மர், நீங்கள் நாளைக்கு வாருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். அதைத் தொடர்ந்து சின்மயன் மறுநாள் காலையில் அரச சபைக்கு செல்வதாக இருந்தவருக்கு மனதிலே திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. அதாவது, கனகன் சொல்வது நியாயம்தானே, நாம் அவரிடமிருந்து நிலத்தை விலைக்கு வாங்கிய பின்பு அதில் எந்த பொருள் இருந்தாலும் அது நமக்குத்தானே சொந்தம். இதை நாம் யோசிக்காமல் புதையலை கனகனுக்கே கொடுக்குமாறு அரசு சபையிலே நாம் சென்று கூறிவிட்டோமே. ஆகையால் உடனடியாக சபைக்கு சென்று பொற்காசுகள் அனைத்தும் எனக்கே சொந்தம் என்று அவற்றை நாம் வாங்கி வந்துவிட வேண்டும் என்று எண்ணியவராய் அரச சபை நோக்கி வேகமாக நடந்து சென்றார். காலையிலே கண் விழித்தார் கனகன். அரச சபை செல்வதற்காக இருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. சின்மயன் கூறியது நியாயம்தானே, நிலத்தை நாம் அவருக்கு விலைக்கு கொடுப்பதற்கு முன்பதாகவே அந்த புதையல் நம் நிலத்தில் இருந்துள்ளதே, ஆகையால் அது நமக்குத்தானே சொந்தம். இது தெரியாமல் நாம் அவரிடம் மறுப்பு தெரிவித்ததோடு பலமுறை அவர் நம்மிடத்திலே சொன்ன பின்பும் நாம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டோமே. இப்பொழுது உடனடியாக அரச சபைக்கு சென்று அந்த புதையலை நாமே வாங்கி வந்துவிட வேண்டும் என்று நடந்து சென்றார். அங்கே அரண்மனையை சென்றடைந்தவுடனே அங்கே முதல் ஆளாக சின்மயன் நிற்பதை பார்த்தார். அப்போது அவர் அரசராகிய தர்மரை பார்த்து கூறுவார், அரசே, நான் கனகனிடமிருந்து நிலத்தை விலைக்கு வாங்கினேன். எனவே அதில் இருந்த எந்த பொருளானாலும் அது எனக்கே உரிமையுடையது. ஆகையால் பொற்காசுகள் அனைத்தையும் நானே எடுத்து செல்கின்றேன் என்று கூறினார். உடனே மறுத்து பேசிய கனகன், அரசே, நான் நிலத்தை விலைக்கு கொடுப்பதற்கு முன்பதாகவே அந்த புதையல் என் நிலத்தில் இருந்துள்ளது. ஆகவே பொற்காசுகள் எனக்கே சொந்தம் என்று எதிர் வழக்காடினார். அரசராகிய தர்மருக்கு எதுவுமே புரியவில்லை. என்ன இது, நேற்றைய தினம் இருவரும் வந்து புதையல் சின்மயன் கனகனுக்குத்தான் சொந்தம் என்றும் கனகன் சின்மயனுக்குத்தான் சொந்தம் என்றும் கூறியவர்கள் இப்போது ஒவ்வொருவரும் தனக்குத்தான் சொந்தம் தனக்குத்தான் சொந்தம் என்று வழக்காடுகின்றார்களே என்று யோசித்தவராய் தன்னுடைய தம்பியாகிய சகாதேவனிடத்திலே கேட்டார். அப்போது சகாதேவன் கூறுவார், அண்ணா, நேற்றைய தினத்தோடு துவாபர யுகம் முடிந்து விட்டது. இன்று முதல் கலியுகம் பிறந்து விட்டது. கலிநீசனுடைய மாய்கையினால் இவர்கள் இருவரும் இவ்வாறு மனது குழம்பியவராக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். உடனே தர்மர் கூறுவார், இந்த புதையல் பூமிக்கு அடியிலிருந்து கிடைத்ததால் இது அரசாங்கத்திற்கே சொந்தம் என்று தீர்ப்பு கூறினார். சின்மயனும் கனகனும் திரும்பி சென்றார்கள். இவ்வாறு கலியின் தாக்கத்தினால் உலக மக்களின் மனதில் தீய எண்ணங்கள் தோன்றலாயின. கலிநீசனின் வருகையால் தேவலோகம் செல்வதற்குரிய பாதை மறைந்துவிட்டதினால் அங்கு செல்வதற்கு வழி தெரியாமல் காட்டிலே நின்றிருந்த கலைமுனியையும் ஞானமுனியையும் திருமால் தன்னோடு அழைத்து செல்கின்ற போது வழியிலே கருங்குரங்கு, காரானை, கரிய கடுவாய் புலிகளும் எறும்பு ஈ மூட்டைகளும் கொடிய உயிரினங்களும் அங்கே கூட்டங்களாக பெருந்திரளாக சென்று கொண்டிருந்தன. அப்போது நாராயணர், இவைகள் ஏது பெருந்திரளாய் வருகின்றனவே என்று முனிகளிடம் கேட்க, அப்போது முனிகள் கூறுவார், சுவாமி, இவைகள் கரிநீசனின் உதிரத்தில் வந்து பிறந்தவை ஆனதினால் கரிய நிறத்தோடும் கொடிய குணங்களோடும் வந்துள்ளன என்று கூறினார். உடனே திருமால் தனது திரு காதுகளை பொற்றியபடி இவற்றை விட்டு நாம் விலகி செல்ல வேண்டும் என்று கூறினார். அப்போது முனிவர்கள் இருவரும் திருமாலுடைய திருத்தாள்களை பணிந்து, சுவாமி, தாங்களே இப்படி கூறினால் நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க முடியும்? எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே நாராயணர், நீங்கள் இருவரும் திருச்செந்தூர் கடற்கரையில் சென்று நந்தகோபாலராகிய நாராயணர் இக்கடலிலே வைகுண்டமாக பிறந்து வந்து கலியை அழித்து தர்மயுகத்தை அரசாள்வதற்காக வரவேண்டும் என்று நினைத்து தவமிருங்கள் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு ஸ்ரீரங்கம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியிலே போகன் என்ற ஒரு முனிவன் மலையிலே தன்னுடைய தலையை முட்டி மாண்டு விட வேண்டும் என்று நினைத்து கோபமாக அவன் தலையை மலையிலே முட்டுகின்ற போது திருமாலாகிய நாராயணர் அவனை தடுத்து நிறுத்தி, ஏ முனியே, நீ எதற்காக உன் தலையை இந்த மலையிலே மோதுகின்றாய் என்று கேட்கின்றார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.